அது மேலே எல்லாத்தையும் பண்ணிடுங்கம்மா.
பிரதர், சிஸ்டருக்கு மேரேஜ் பண்ணலாம்னு இருக்கோம்.
சொல்லுங்க.
மண்டப ரேட் எவ்வளவு வரும்?
மண்டபமா? மண்டபமே கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க.
அட நீங்க வேற காமெடி பண்ணிருக்கீங்க. மண்டப rate.
Bro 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 உண்மையாவே நம்ம தாஜ் கல்யாண மண்டபம் ஃப்ரீ. அட ஆமாங்க, நம்ம தாஜ் கேட்டரிங் நீங்க புக் பண்ணாலே நம்ம தாஜ் கல்யாண மண்டபம் கம்ப்ளீட்டா நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த பேக்கேஜ்ல ஒன் லேக்ல இருந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இதுல birthday function, earring ceremony, reception, nikah, walima, complete marriage function, இது எல்லாத்துலயுமே இந்த பேக்கேஜ்ல நாங்கள் இன்க்ளூட் பண்ணி தரோம். என்னோட தாஜ் மேரேஜ் மஹாலோட ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா four hundred to five hundred members sitting capacity இருக்கிற என்னோட மண்டபம் chair cloth, table cloth plus air கண்டிஷனரோட உங்களுக்கு மண்டபம் கம்ப்ளீட்டா நீட் அண்ட் கிளீனாக கொடுத்துட்றோம். ப்ளஸ் ஒரு ரெண்டு கெஸ்ட் ரூம் இருக்கு, மேலேயே கிச்சன் இருக்கு, நான்வெஜ் வெஜிடேரியன் சமைக்கிற எல்லா வெசல்ஸும் ஃபெசிலிட்டியும் என்னோட மண்டபத்தில் இருக்கு. ப்ளஸ் வேலட் பார்க்கிங்கோட நாங்கள் எங்களோட மண்டபத்தை வச்சிருக்கோம். இந்த மண்டபத்தை நீங்கள் கேட்ரிங் எடுத்தால் மண்டபமே நாங்கள் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக பண்ணி தரோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போகும்போது கரண்ட் பில் மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மிச்சப்படி எந்த ஒரு ஹிடன் சார்ஜஸும் நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறது கிடையாது. தாஜ் மேரேஜ் மஹாலை கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக புக் பண்ணிக்கோங்க. Thank you.